இந்த படத்தின் கதாநாயகன் Dhruv Vikram கடைசியில் அர்ஜுனா விருதினை பெறுகிற போது அந்த இடத்தில் இயக்குனர் Mari Selvaraj அவர்கள் இருப்பதைப் போல் நான் உணர்ந்தேன்.
சார், இந்த படத்தை தடை செய்ய வேண்டும், Mari Selvaraj கைது செய்ய வேண்டும், ஒரு சில போராட்டம் பண்ணியிருக்காங்க.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
இயக்குனர் Mari Selvaraj அவர்களின் இயக்கத்தில் ப. ரஞ்சித் அவர்களின் நீலம் தயாரிப்பில் தற்போது திரைக்கு வந்திருக்கிற bison திரைப்படம் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இன்று கிடைத்தது. இந்த திரைப்படம் தேசிய அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். Mari Selvaraj அவர்கள் மிக உயர்ந்த இடத்திற்கு, இன்னும் இன்னும் உயர்ந்த இடத்திற்கு செல்வார் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு திரைப்படமாக இது அமைந்திருக்கிறது. ஒரு கபடி விளையாட்டு வீரரின் வாழ்க்கையை படமாக்கியிருக்கிறார். மணத்தி கணேசன் என்கிற அந்த வீரர் தேசிய விருது பெற்றவர், இந்தியாவின் மிக உயரிய அர்ஜுனா விருதினை பெற்றவர், இன்னும் உயிரோடு இருக்கிறார். அவர் எதிர்கொண்ட சிக்கல்களை மிக கவனமாக எடுத்துரைத்திருக்கிறார். இன்றும் தென் மாவட்டங்களில் நிலவுகிற சாதி அடிப்படையிலான முரண்களை கையாளுகிற போது எத்தகைய எதிர் வினைகள் ஏற்படும், எதிர் விளைவுகள் ஏற்படும் என்பதையெல்லாம் உணர்ந்தவர். அந்த மாவட்டத்திலிருந்து, அந்த மண்ணிலிருந்து உருவாகியிருக்கிற Mari Selvaraj அவர்கள். இந்த திரைப்படத்தில் மணத்தி கணேசன் என்கிற பாத்திரத்தில் விக்ரம் அவர்களின் மைந்தர் Dhruv Vikram நடித்திருக்கிறார். அபாரமான நடிப்பு. இந்த படத்தை பார்த்து கொண்டிருக்கிற போதே எனக்கு Mari Selvaraj அவர்கள் எப்படி இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருப்பார், அவர் எதிர்கொண்ட நெருக்கடிகள் என்னவெல்லாம் இருக்கும் என்பதை நான் ஒப்பீடு செய்து கொண்டே பார்த்தேன். நம்மை சுற்றி போட்டிருக்கிற வேலிகளை தகர்ப்பது ஒரு போராட்டம், அதே வேளையில் நம்மை சுற்றி எந்த வேலியையும் போடவிடாமல் தடுப்பது இன்னொரு போராட்டம் என்று அமீர் ஏற்றிருக்கிற பாண்டியராஜா கதாபாத்திரத்தின் மூலம் Mari Selvaraj நமக்கு அறிவுறுத்துகிறார். இந்த படத்தின் கதாநாயகன் Dhruv Vikram கடைசியில் அர்ஜுனா விருதினை பெறுகிற போது அந்த இடத்தில் இயக்குனர் Mari Selvaraj அவர்கள் இருப்பதைப் போல் நான் உணர்ந்தேன். அர்ஜுனா விருதினை பெறக்கூடிய அளவுக்கான ஆற்றலும் பக்குவமும் முதிர்ச்சியும் இந்த இளம் வயதில் தம்பி Mari Selvaraj அவர்களுக்கு இருப்பதை இந்த திரைப்படம் நமக்கு உணர்த்துகிறது. இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான பகை Dhruv Vikram மூலம் அவர் பேசுகிறார். நான் பிறப்பதற்கு முன்பு, நீ பிறப்பதற்கு முன்பு, தாத்தா பிறப்பதற்கு முன்பு இங்கே ஒரு பகை உருவாகி இருக்கிறது. அதற்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மணத்தி கணேசன் அவர்கள் இவ்வளவு கடுமையான சாதிய சிக்கல்களுக்கிடையிலே சிக்கி அதிலே பாழ்பட்டு விடாமல், சீரழிந்து விடாமல் தன்னுடைய திறமையில், ஆற்றலில் அவர் அர்ஜுனா விருதினை பெறக்கூடிய அளவுக்கு உயர்ந்தார் என்பதிலே இன்னொரு முக்கியமான செய்தியையும் Mari Selvaraj சொல்லுகிறார். கந்தசாமி சுற்றி வளைக்கப்படுகிற போது எப்படி அவர்களுக்கு இந்த இடத்தை அவர்கள் கண்டுபிடித்தார்கள் என்ற சந்தேகம் எழுகிற போது மிக இயல்பாக இந்த கிட்டா என்கிற கதாபாத்திரம் நம்முடைய சாதியை சார்ந்தவன் இல்லை, இவன்தான் காட்டி கொடுத்திருப்பான் என்று சந்தேகப்பட வைக்கிறது. அந்த நேரத்திலும் கந்தசாமி என்கிற கதாபாத்திரம் அவன் கண்களில் விளையாட்டு மட்டும்தான் தெரிகிறது, நீ நினைப்பது போல் சாதி அவனிடத்தில் இல்லை, அவன் நான் தேர்ந்தெடுத்த ஒருவன், அவனை சந்தேகப்படக்கூடாது என்று உடனிருப்பவர்களை அவர் கண்டிக்கிறார். தன்னுடைய பெயரை பச்சை குத்தி கொண்டு பிற சாதியினரிடம் வம்பு இழுக்கக்கூடியவனை அடிக்கிறார், கண்டிக்கிறார். இந்த குழுவிலே நீ இருக்க வேண்டாம், உன் மீது எல்லோரும் சந்தேகப்படுகிறார்கள், என் கிளப்பிலும் டீமிலும் நீ விளையாட வேண்டாம், கேபி டீமிலும் நான் இன்னொரு குழுவுக்கு உன்னை பரிந்துரைக்கிறேன், அந்த குழுவிலே நீ இணைந்து விளையாடு, நீ போக வேண்டிய தூரம் மிக மிக உயர்ந்த இடமாக இருக்கிறது என்று அவனை வாழ்த்தி அனுப்புகிறார். இவ்வளவு கடுமையான இரத்த களரி நடக்கிற ஒரு மண்ணில் ஆற்றலை மதிக்கிற ஈரம் கொண்ட ஒரு கதாபாத்திரமாக, நேர்மை கொண்ட ஒரு கதாபாத்திரமாக கந்தசாமியை காட்டுகிறார். இது வெறும் திரைப்படத்திற்கான உருவகம் இல்லை, வரலாற்று உண்மை. இரு தரப்பிலும் சந்தேகம் வருகிறது. அந்த டீமிலே விளையாடக்கூடிய இவனை நம்முடைய சமூகத்தில் நம்முடைய டீமில் இணைத்து கொள்ளக்கூடாது என்று சந்தேகப்படுகிற நிலை. இருபுறமும் சந்தேகம். தன்னை போல் தன்னுடைய மகனும் கத்தி கபடா என்று தூக்கி வாழ்வை சிதைத்து கொள்ளக்கூடாது என்று போராடுகிற தந்தை. ஒவ்வொரு காட்சியும் மிக கவனமாக கையாளப்பட்டிருக்கிறது. உண்மைகளை திரைப்படமாக்குவது என்பது வெறும் கால வரிசையின் அடிப்படையிலே கோர்ப்பதல்ல. சாதி அடிப்படையில் மட்டுமே எல்லாவற்றையும் தீர்மானித்து விட முடியாது. எவ்வளவு தடைகள் இருந்தாலும் திறமை அந்த தடைகளை தகர்க்கும். இன்னொருவன் காலில் விழுந்து அவன் இந்த இடத்திற்கு உயர்ந்திருக்கிறான் என்று சொந்த சமூகத்தை சார்ந்தவர்களே இழிவுபடுத்துகிற போது யார் ஆதரித்தாலும் அவனுடைய சொந்த திறமைதான் அந்த ஆதரவுக்கே காரணம். ஆகவே அவனுடைய உழைப்பு, அவனுடைய ஆற்றல், அவனுடைய திறன் அதுதான் அவனை அவ்வளவு தூரம் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது. எனவே உங்கள் உழைப்பின் மீது நம்பிக்கை வையுங்கள், திறமையின் மீது நம்பிக்கை வையுங்கள். சாதி மதம் என்கிற எல்லா வரம்புகளையும் கடந்து உங்களால் உயர முடியும் என்பதை இந்த திரைப்படத்தின் மூலம், உண்மையான வரலாற்றை சொல்லுவதன் மூலம் Mari Selvaraj தமிழ்ச் சமூகத்திற்கு மிகப்பெரிய வகுப்பெடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
சார், இந்த படத்தை தடை செய்ய வேண்டும், Mari Selvaraj கைது செய்ய வேண்டும் ஒரு சில போராட்டம் பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அந்த நிகழ்வெல்லாம்?
அப்படி சொல்கிறவங்க யாருன்னு எனக்கு தெரியல. அவங்க இதை புரிந்து கொள்வதற்கே கந்தசாமி என்கிற கதாபாத்திரத்தை திரும்ப திரும்ப பார்க்க வேண்டும். கந்தசாமி அவர்களுக்கு என்ன பார்வை இருந்தது, அவர் எத்தகைய அணுகுமுறையை கொண்டிருந்தார், அவர் ஒரு குழுவின் தலைவராக இருக்கிற அதே வேளையில் இன்னொரு சமூகத்தை சார்ந்த, அதுவும் பகை குழுவை சார்ந்த ஒரு இளைஞனை அவனுடைய திறமையை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று ஆதரித்திருக்கிறார் என்பதிலிருந்து இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு 1200 ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.